ஏற்கனவே போட்ட வீடியோவோட சீக்வல் அல்லது பார்ட் 2 அப்படின்னு கூட சொல்லலாம். என்னன்னா, நடிகர் மணிவண்ணன் சொன்னதை அடுத்தது நான் சொல்கிறேன், சீக்வன்ஸை சொல்கிறேன். என்னன்னா, fascism பாயாசம்னு சொல்லிக்கின்றவங்க பாசிசம் பாயாசம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து fascism என்னென்னு தெரியாமல் சொல்கிறாங்கன்னு ஒன்று ஏற்கனவே போட்டிருந்த வீடியோ. அதை வந்து கியோவானா ஜென்டிலேங்கிறது தான் அவர் அதை ப்ரொப்போஸ் பண்ணார். அதுக்கப்புறம் அதை வந்து புக்கெல்லாம் எழுதினாங்க. அப்புறம் அதை பிக் லைன் தினேஷ் டிசோசா எழுதினார். அது என்னங்கிறதெல்லாம் சொன்னேன் இல்லையா ஆல்ரெடி போட்ட வீடியோவில். அதோட நீட்சி தான் அது. என்னென்னா, அதனுடைய இப்போ fascism அப்படின்னா அது கவர்மெண்ட்டே கார்பரேட்டிசமாக செயல்படணும், பார்லிமெண்ட் இருக்கக்கூடாது, எல்லாமே கவர்மெண்ட் அத்தாரிட்டியில் வரும்போது அது எப்படி டொட்டாலிட்டேரியன் ரெஜிமாக கொடுங்கோல் ஆட்சியாக போகுதுங்கிறது வரலாறு பார்த்துருக்குறோம். அப்போது இந்த நாத்திகர்களோ அல்லது வந்து சோசியலிசம் பேசுகிறவர்களோ கம்யூனிசம் பேசுகிறவர்களோ இல்லை மார்க்சிசம் பேசுகிறவர்களோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர்கள் சொல்கின்ற செல்ஃப் கான்ட்ரடிக்ஷன் என்ன, முரண்பாடு என்ன, அவங்களுக்குள்ளேயே என்ன ஆயிடுச்சு, என்ன தெரியுது அப்படின்னா, இப்போ சைனா கம்யூனிஸ்ட் நாடு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க அப்படின்னா, ஆனால் இப்போ அது கம்யூனிஸ்ட் நாடாக இருக்குதா, ஏன் இல்லாமல் போச்சு அப்படின்னா, இப்போ கம்யூனிஸ்ட் நாடாக இல்லை. ஃபேசிசம்னா எல்லாமே கவர்மெண்ட் கண்ட்ரோலில் வரணும் அப்படின்னாலும், இல்லை கேபிட்டலிசமும் சோசியலிசமும் சேர்ந்தது தான் fascism எப்படி சொன்னாலுமே, அதுக்கப்புறம் அவங்க தியரியை மாற்றி எழுத முற்பட்டாலும் ட்ரை பண்ணியிருந்தாலும் அது அப்படி இல்லை அப்படிங்கிறது இந்த பிக் லைங்கிற புக்கில் தெளிவாக போட்டிருக்குன்னு நான் சொன்னேன். அதே மாதிரி சைனா வந்து அப்படிப்பட்ட ஒரு கண்ட்ரியாக இருக்குதா, கம்யூனிஸ்ட் கண்ட்ரியாக இருக்குது அப்படின்னா, அப்போ அது ஃபேசிஸ்ட் ரெஜிமா, அது பாசிச கவர்மெண்ட்டா இப்போ இருக்கிறது? அதிபர் அவர் வந்து fascism அவங்க சொன்ன மாதிரி பாசிச அது ஃபேசிஸ்ட் அதிபர் பிரசிடென்ட் அவர் இப்போ இருக்கிற சைனீஸ் பிரசிடென்ட்டு அப்படின்னா அவங்க அதை ஒத்துக்கிறாங்களா? இல்லை அப்படின்னா கேபிட்டலிசமுடைய உதவி எப்படி அதாவது அதை சைனா மேம்படுத்தி இருக்கு அப்படிங்கிறத அதை ஒத்துக்கிறாங்களா? குரோனி கேபிட்டலிசம் வேறு, கேபிட்டலிசம் வேறு. கேபிட்டலிசம் நல்லது, குரோனி கேபிட்டலிசம் நல்லது இல்லை அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பல வீடியோவில். அதனால அந்த வித்தி ஒன்றா கம்யூனிஸ்ட் கண்ட்ரின்னு ஒத்துக்கிட்டா அவங்க ஃபேசிஸ்ட்னு ஒத்துக்கணும், அவங்க தான் ஃபேசிஸ்ட்னு ஒத்துக்கணும். ஏன்னா நாட்சியே நேஷ்னல் சோசியலிசம் தான் அதோடைய சுருக்கம் தான், கம்ப்ரெஷன் தான் நாட்சி. அப்படி இருக்கும்போது சோசியலிசவாதிகள் fascism வந்து எப்படி அவர்கள் தான் fascism வந்து ஃபேசிசத்தை சப்போர்ட் பண்ணாங்கன்றது வரலாறு சொல்லுது. அப்போது ஒன்றா அவங்க கம்யூனிஸ்ட் கண்ட்ரி அப்படின்னா அவங்க ஃபேசிஸ்ட்னு ஒத்துக்கணும். அப்படி அவங்க ஃபேசிஸ்ட்னு ஒத்துக்கலன்னா கேபிட்டலிசம் உதவி செஞ்சிச்சுங்கிறத ஒத்துக்கணும். எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அது செல்ஃப் கான்ட்ரடிக்ஷனாக தான் போகுது. அப்போது இன்னொரு உதாரணம் சொல்ல போனால், நடிகர் மணிவண்ணன் ஒரு படத்தில் சொல்லியிருப்பார், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை பேர் பார்த்தீங்க தெரியல. ஒரு காமெடியில் புறா ஒரு அது பக்கத்தில் நிற்கிறவர் வந்து புராண ஒரு சீனில் புராண கதைகள் ஏதோ உதாரணம் சொல்லுவார். அப்போ மணிவண்ணன் சொல்லுவார், நடிகர் மணிவண்ணன் காமெடியன் என்ன சொல்லுவார்னா, புராணங்களை ஏன்டா பேசுறீங்க, ஹிட்லர், ஸ்டாலின் இந்த மாதிரி வரலாற்று நாயகர்களை லீடர்ஸை பேசுங்க அப்படின்னு சொல்லுவார். அப்போது அவங்க லீடர்ஸாக யாரை வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது இல்லையா? சோசியலிசம் பேசுகின்ற, கம்யூனிசம் பேசுகின்றவர்கள் யாரை லீடர்ஸாக அவங்க அடையாளப்படுத்துறாங்க அப்படின்னா அவங்களுடைய ரகசியம் வந்து டக்குன்னு பேசி அதை வந்து அவர்களுடைய போஸ்டர்ஸ்லையோ இல்லை வந்து அவங்களை சப்போர்ட் பண்ணுற ஆளுகள் மத்தியிலையோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும்.
அது இப்போ ஹிட்லர்லாம் உலகம் முழுசும் எதிர்க்கிறாங்க அப்படின்றதுனால தான் அவங்க மறைக்கிறாங்களே ஒழிய, மற்றபடி ஆதரவு தெரிவித்தவங்க இன்னமும் ஆதரவு தெரிவிக்கிறவங்க இன்னமும் இருக்கிறாங்க. அதை மறைக்கிறாங்களே ஒழிய, அது விமர்சனமானதுனால மறைச்சாங்க, மறைக்கிறாங்களே ஒழிய, மற்றபடி அவங்க ஆதரவாளர்களே வந்து மணிவண்ணன் உட்பட, நடிகர் மணிவண்ணன் உட்பட யாரை சொன்னார்னு நான் சொன்னேன், ஹிட்லர், ஸ்டாலின் போன்றவங்களை சொல்லுங்களேன்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இப்போ யாரை உதாரணமாக அவங்க வச்சிருக்காங்கன்னா, கொடுங்கோல் ஆட்சி செய்தவர்கள் ஹிட்லர், ஸ்டாலின் இவங்களெல்லாம் தான் மா சேத்துங் சைனால இவங்களெல்லாம் தான் வந்து அவர் லீடர்ஸாகவே கருதுறாங்க. அப்போ எவ்வளவு வன்முறையாளர்களாக அவர்கள் இருக்கிறார்கள், இருப்பார்கள். கருத்து சுதந்திரமோ இல்லை ஃப்ரீடம் ஸ்பீச்சோ freedom of speech வந்து பேசுகிற மாதிரி தெரிஞ்சு காட்டிக்கிட்டாலும் அவர்கள் ஆனால் அப்படி கருத்துவாளிகளுக்கு, அதாவது கருத்துடையவர்கள் கிடையாது. வயலன்ஸை வந்து கையில் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க தான் அப்படிங்கிறது தான் வரலாறு சொல்கின்ற உண்மை. அப்போ வந்து கருத்து பேசுகிறவங்க, கருத்தை சொல்லி நல்வழிப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க கிறிஸ்தவர்கள் தான் அப்படிங்கிறது வரலாறு சொல்கின்ற மிகச்சிறந்த உண்மையாக இருக்கிறது.